இந்திய வரலாற்றில் முதன்முறையாக ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் ஒரு லட்சம் ரூபாயை தாண்டி அதிர வைத்துள்ளது. ஏறுமுகத்துடன் காணப்படும் தங்கம் விலை இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக புதிய உச்சத்தை அடைந்துள்ளது. அதன்படி நேற்று காலை சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாயாக விலை உயர்ந்தும் மாலை வேளையில் மீண்டும் நானூற்று நாற்பது ரூபாய் அதிகரித்தது. ஒரே நாளில் தங்கம் விலை ஆயிரத்து நூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து சவரனுக்கு ஒரு லட்சத்து நூற்று இருபது ரூபாய் என புதிய உச்சத்தை அடைந்துள்ளது. கிராமுக்கு ஒரே நாளில் நூற்று நாற்பத்து ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்து ஐநூற்று பதினைந்து ரூபாயாக உள்ளது. வெள்ளி விலையும் காலையில் கிராமுக்கு மூன்று ரூபாய் உயர்ந்த நிலையில் மாலை வேளையில் மீண்டும் இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் இருநூற்று பதினைந்து ரூபாயாகவும் ஒரு கிலோ பார் வெள்ளி இரண்டு லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாயாகவும் உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு சவரன் இருபத்து ஒரு ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஆபரண தங்கத்தின் விலை இப்போது ஒரு லட்சத்தை கடந்து அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தங்கத்தின் விலை கடந்து வந்த பாதையை தற்போது பார்க்கலாம்.
அடித்தட்டு மக்கள் முதல் அரியணையில் இருப்பவர்கள் வரை அனைவரையும் கவர்ந்த ஒரு உலோகம் தங்கம். பணத்திற்கு ஈடாக மனிதர்கள் மனதில் இடம் பிடித்திருக்கும் தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே வந்து வரலாற்றில் முதன்முறையாக ஒரு லட்சத்தை கடந்து திகைக்க வைத்துள்ளது. அதுவும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் ஆபரண தங்கத்தின் விலையில் எழுபதாயிரம் ரூபாய் உயர்ந்திருப்பதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சி என கூறலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதில் இருபத்தி ஓரு ரூபாய்க்கு விற்கப்பட்ட தங்கத்தின் விலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தில் இருபத்தி நான்கு ரூபாயாகவும் இருபது ஆண்டுகள் கழித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தில் அறுபத்து நான்கு ரூபாய்க்கும் விற்பனையானது. அதன் பிறகு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் முதன்முறையாக தங்கம் விலை ஆயிரம் ரூபாயை தொட்டது. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு அடியெடுத்து வைத்த பின் இரண்டாயிரத்து ஒன்றில் வெறும் மூன்றாயிரம் ரூபாயாக மட்டுமே இருந்தது ஆபரண தங்கத்தின் விலை. பதினைந்து ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்து பதினாறில் இருபதாயிரம் ரூபாயை எட்டியது தங்கம் விலை. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் முப்பதாயிரம் ரூபாயை தொட்ட தங்கம் விலை அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அசூர வேகத்தில் உயர்ந்து அடித்தட்டு மக்களை மட்டுமல்ல செல்வந்தர்களையும் வாயை பிளக்க வைத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் முப்பத்தி ஐந்தாயிரம், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் நாற்பதாயிரம், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நாற்பத்தி ஐந்தாயிரம், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் என படிப்படியாக உயர்ந்து வந்தது தங்கம். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கியதும் அசூர வேகத்தில் விலை உயரத் தொடங்கியது. ஒரே ஆண்டில் நாற்பதாயிரம் ரூபாய் அதிகரித்து தற்போது ஒரு லட்சம் ரூபாயை கடந்துள்ளது. ஏழை எளிய நடுத்தர வர்க்கத்தினருக்கு இனி தங்கம் வாங்குவதென்பது எட்டாக்கனியாகவே இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை.